நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் நிறுவனத்தில் வந்து Pulsar one eighty bike வந்து ஏற்கனவே விற்பனையில் இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து ஒன் எயிட்டி எஃப் வேறு வந்திருக்கு. அதாவது வந்து ஒன் எயிட்டி சிசி பைக்லேயே வந்து செமி ஃபேடு டூ டுவெண்ட்டி எப்படி இருக்குமோ அதே மாடலில் வந்து ஒன் எயிட்டி எஃப் வந்திருக்கு. இப்போ one eighty F two twenty F design wise பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன் எயிட்டி எஃப் வாங்கலாமா இல்லை டூ டுவெண்ட்டி எஃப் வாங்கலாமா, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இன்ஜின் வைஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது சிசி பைக்கில் வந்து நூற்றி எழுபத்தெட்டு சிசி இன்ஜின், டூ டுவெண்ட்டியில் வந்து இரநூத்தி இருபது சிசி இன்ஜின். பவர் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவர் வந்து மாறுபடும். ஒன் எயிட்டியோட பவர் வந்து பதினேழு பிரேக் ஹார்ஸ் பவர், டூ டுவெண்ட்டியோட பவர் வந்து இருபத்தி ஒன்று பிரேக் ஹார்ஸ் பவர். அதேமாதிரி டார்க்குன்னு வரும்பொழுது ஒன் எயிட்டி வந்து பதினாலு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், டூ டுவெண்ட்டி வந்து பத்தொம்போது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு பைக்லேயுமே வந்து கார்பரேட்டர் இன்ஜின் தான், அதுவும் air cooled engine. Same time வந்து அஞ்சு ஸ்பீடு கியர் பாக்ஸ் தான். இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல்லாம் வந்து ரெண்டுலேயுமே வந்து சேமாக தான் இருக்கும். அடுத்து வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் வரும், இரநூத்தி அறுபது மில்லிமீட்டர் டிஸ்க் ரெண்டு பைக்லையுமே. ரியர்லையும் டிஸ்க் வரும், இரநூத்தி முப்பது மில்லிமீட்டர் டிஸ்க்கு. அதேமாதிரி வந்து பெல்லி கவர், இன்ஜின் பெல்லி கவர்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு அப்டேட் கொண்டு வந்தாங்க. இதுவும் வந்து ரெண்டு பைக்லேயுமே வந்து வரும். ரெண்டு பைக்லேயுமே வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வரும், டியூப்லெஸ் டயர் இருக்குது. வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் எயிட்டி வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோகிராமு, டூ டுவெண்ட்டி வந்து நூற்றி ஐம்பது கிலோகிராமு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரெண்டு பைக்லேயுமே நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர். சேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கிராடல் சேசிஸ் தான் ரெண்டு பைக்லேயுமே இருக்குது. ஃபியூவல் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லிட்டர் ரெண்டு பைக்லையுமே. சரி, என்னதான் மாற்றம் அப்படின்னா முதல் விஷயம் வந்து பவர் வந்து மாறுபடும். கொஞ்சம் பவர் அதிகமாக வேணும்னா டூ டுவெண்ட்டி எடுத்து செலக்ட் பண்ணுங்கள். பவர் கம்மியாக இருந்தாலே போதும் அப்படின்னா ஒன் எயிட்டி வந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து விலை விலை அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது டூ டுவெண்ட்டியோட ஒன் எயிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப பதிமூணாயிரம் ரூபாய் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இந்த Pulsar Bajaj Pulsar one eighty F பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஒன் எயிட்டியை விட விலை அதிகமானது. டூ டுவெண்ட்டியோட விலை வந்து குறைவான ஒரு ரகத்தில் தான் இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் வந்து ஒன் எயிட்டி எஃப்ல வந்து நியான் கலர் ஆப்ஷன்ஸ் வரும். அது நார்மல் கலரை விட நியான் கலர்ஸ் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்கும். டூ டுவெண்ட்டியை விட ஒன் எயிட்டியில் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து ஒன் எயிட்டி எஃப்ல வந்து பல்சர் லோகோ வந்து த்ரீ டியில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆரஞ்சு கலர் பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கிராப் ரயில் பின்னாடி உட்காந்து போகிறவங்க கை பிடிக்கிறதும் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலர் ஸ்கீமில் மட்டும்தான் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் வந்து ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான். ரியரில் வந்து டுவல் கேஸ் சார்ஜர் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது இன்ஜினோட பவரில் மாற்றம் இருக்கும், விலையில் மாற்றம் இருக்கும், தோற்றம் தோற்றம் வரப்ப கலர் ஸ்கீமு இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும்தான் வந்து one eighty F two twenty F ரெண்டும் வந்து மாறுபட்டு காணப்படுது. அதனால் வந்து விலை குறைவாக வேணும் அப்படின்னா ஒன் எயிட்டி எடுங்க, மைலேஜ் அதிகமாக வேணும் அப்படின்னாலும் ஒன் எயிட்டி எடுங்க. ஏன்னா ஒன் எயிட்டி எடுத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வரைக்கும் வந்து மைலேஜ் வரும். இதுவே வந்து டூ டுவெண்ட்டி எடுத்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு தான் ஆவரேஜாக வந்து மைலேஜ் வரும். ஸோ அதனால் வந்து விலை குறைவாக இருக்கணும், நல்ல மைலேஜ் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஒன் எயிட்டி வந்து சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து விலை மைலேஜ்லாம் வந்து ப்ராப்ளம் கிடையாது, பிக்கப் நல்லா இருக்கணும், பவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறவங்க மட்டும் டூ டுவெண்ட்டி எஃப் வந்து தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.